புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றவங்க அதிக அளவில் பையர் ஐடென்டிஃபிகேஷனில் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணுவாங்க. ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான் சக்ஸஸே இருக்கும். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலேருந்து மூணு நாட்கள் ஆன்லைன் மூலமாக how to identify the buyer or market, அதாவது இறக்குமதியாளர்களை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்ற பயிற்சி இருக்குது. இது லைவ் கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ வீடியோ ஃபார்மெட்டில் அக்சஸ் பண்ணிக்கலாம். மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அல்லது இந்த கோர்ஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா பிஐ, அதாவது buyer identification அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க. இப்போ இந்த பையர் ஐடென்டிஃபிகேஷனில் ஏற்றுமதியாளர்கள் அதிக ஃபெயிலியரை சந்திப்பது ஏன்? ஏன் நம்மளால் பையர் ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ராடக்ட்டு அந்த மார்க்கெட்டுக்கு தேவையா அப்படின்றது தெரியணும். அதாவது சரியான மார்க்கெட்டை சூஸ் பண்ணணும். கல்ஃப் கண்ட்ரீஸில் போய் நாம் பேரிச்சம்பழத்தை ஏற்றுமதி பண்ண முடியுமா? முடியாது. மலேசியாவுக்கு பாமாயில் ஏற்றுமதி பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம சரியான மார்க்கெட்டை சூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்து டிமாண்டு. அந்த நாட்டில் அந்த பொருளுக்கு டிமாண்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பார்க்கணும். ஏன் டிமாண்டை பார்க்கணுன்னா, டிமாண்ட் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது அப்படின்னா நம்ம அதிக லாபத்துக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. பையர் என்ன சொல்லுவார், நீ இல்லாட்டா இன்னொருத்தன் இருக்கான், ஸோ அதனால் எனக்கு இந்த ரேட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு நம்ம பொருளுக்கு அவர் விலை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிடும். அதுக்கடுத்து காம்படிட்டர். எல்லா ஊர்லேயும் எல்லா பொருளையும் விற்கிறதுக்கு யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க. நாம் ஒரு பொருள் ஒரு மார்க்கெட்டு கொண்டு போகும்போது அங்கே பல வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே சேர் போட்டு உட்காந்துருக்கக்கூடிய யாராவது ஒரு காம்படிட்டர் இருப்பார், இல்லை ஒரு சில காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து மேஜர் மார்க்கெட் ஷேரை கையில் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள தாண்டி நாம் எப்படி ஜெயிக்கிறது? உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் சர்ஃப் எக்ஸலோ ஏதோ ஒரு வாஷிங் பவுடரோ வாஷிங் சோப்போ யூஸ் பண்ணுவோம். அதை விட தரமான விலை குறைவான அதே மாதிரியான ஒரு வாஷிங் பவுடரோ வாஷிங் சோப்போ மார்க்கெட்டில் இருக்கும். ஆனால் நம்ம வாங்க மாட்டோம். ஏன் வாங்க மாட்டோம்னா நம்ம இதிலே ஃபிக்ஸ் ஆகிருப்போம். அதான் வந்து காரணம். அதாவது அந்த நாட்டு மக்கள் அதே மாதிரி ஒரு பிராண்டில் ஃபிக்ஸ் ஆகிருப்பாங்க. அதை தாண்டி அவங்கள நம்ம பக்கம் இழுக்கணும்னா சில மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து பண்ணணும். என்னென்னா, நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய இந்த பொருள் வந்து என்விரான்மெண்ட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஈவன் அதனோட பேக்கிங் கூட ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இந்த பொருளை தயாரிக்கும் போது அந்த ஃபேக்ட்ரியில் குழந்தை தொழிலாளர்கள் கிடையாது. இந்த பொருளை தயாரித்தது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று, இதெல்லாம் நமக்கு பார்க்க சாதாரணமாக தோணலாம். ஆனால் வளர்ந்த நாடுகளில் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போகும்போது அது மக்களை பெரிய அளவில் கவரும். அவங்க வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்னு ரொம்ப நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க. ஸோ அதனால் ஏற்கனவே மார்க்கெட்டில் ஒரு பிராண்டு ஒரு ப்ரைஸில் போயிட்டுருக்கும்போது அதே ப்ரைஸ்க்கு இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி நாம் மார்க்கெட் பண்ணும்போது நல்லபடியாக நம்ம பொருள் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
குறிப்பாக நம்ம ஆர்கானிக்காக பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொஞ்சம் நம்ம ப்ராடக்ட் கையில் வச்சுட்டு எந்தெந்த மாதிரிலாம் வந்து இதை மார்க்கெட் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, ஈவன் இந்த ஏஐ மாதிரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம மார்க்கெட் பண்ணும்போது தான் மிகப்பெரிய ஒரு காம்படிட்டர் கூட நாம் போட்டி போடவாது முடியும் அட்லீஸ்ட். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புவர் மார்க்கெட் செலெக்ஷன். இப்போது ஏற்கனவே ஒரு பொருள் அந்த மார்க்கெட்டில் இருக்கும், அது அங்கே ஏற்கனவே சேச்சுரேட் ஆகிருக்கும். அப்படி சேச்சுரேட் ஆன ஒரு மார்க்கெட்டில் நாம் போய் போட்டி போடக்கூடாது. இப்போ நெதர்லாண்ட்ஸ்லேருந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி ஆகுது. நாம் நெதர்லாண்ட்ஸுக்கு போய் நம்ம ஃப்ளவரை ஏற்றுமதி பண்ண முடியுமானா முடியும், ஆனால் ரொம்ப குறைவான குவான்டிட்டி வந்து போகும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அந்த நாடு என்ன பண்ணுது, அந்த நாட்டில் என்ன அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுது, என்ன அதிகமாக இம்போர்ட் ஆகுது, இம்போர்ட் எங்கேருந்து அதிகம் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்ட்ரி பயோடேட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சைட் இருக்குது. அந்த மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. நீங்கள் ஜெமினிலேயோ சாட்ஜிபிடிலேயோ கேட்டிங்கன்னா கேட்டிங்கன்னா அது வந்து லிஸ்ட் பண்ணும். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ட்ரேடு டேட்டாவுக்கு என்ன மாதிரி சைட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் அதை ஃப்ரீயாகவே பார்த்துக்கிட்டு அந்த கண்ட்ரியில் எவ்வளோ பாப்புலேஷன், என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்க, என்ன இம்போர்ட் பண்ணுறாங்க, என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, என்ன ப்ராடக்டை வந்து ட்ரேட் பண்ணுறாங்க, அதாவது வாங்கி வேறு ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதை பார்த்தாலே நமக்கு நாம் பண்ணக்கூடிய பொருள் இந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாமா வேணாமா, டிமாண்ட் இருக்கா இல்லையா, மார்க்கெட் சேச்சுரேஷன் எப்படி இருக்குது, எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி சரியான ஒரு நாட்டை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே போகிறது அப்படின்றது வந்து ஈஸியாக இருக்கும்.